இப்போ பட்ஜெட் சம்பந்தமான கேள்விகள் அப்புறம் கேள்வி செஷனில் வச்சுக்கலாம். பட்ஜெட் சம்பந்தமாக என்ன சொல்லுவாங்க.
கேள்வி கேட்டுக்கிட்டோம்.
இப்போ இந்த மோடி அரசினுடைய மூன்றாவது அமர்வில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற பன்னிரெண்டாவது நிதிநிலை அறிக்கையை எட்டாவது முறையாக மண்ணின் மகள், நம்ம ஸ்ரீரங்கத்துக்கும் மதுரைக்கும் சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஒரு பச்சை தமிழச்சி, பாராளுமன்றத்தில் எட்டாவது முறையாக தாக்கல் செய்திருக்காங்க. இதற்கு இந்த ஏழு கோடி தமிழர்களும் முதல்ல கொண்டாடணும், கைத்தட்டணும், வரவேற்கணும். கொண்டாடலாலும் கைத்தட்டினாலும் வரவேற்கிறனாலும் கேலி கிண்டல் பேசாமாவது குறைந்தபட்ச நாகரிகத்தை தமிழ் மக்கள் கடைபிடிக்கிறார்கள். ஆனால் அந்த திராவிட இயக்கம் வேண்டாத வேலையை செய்து கொண்டிருக்கிறது. முதல் விஷயமா, அதாவது நீங்க வானோக்கி வாழும் உலகலாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி, இதுதான் பட்ஜெட்ல பிரியாம்பிள் ஆஃப் the constitution அப்படிங்கிற மாதிரி முகப்புலையே பட்ஜெட்டில் எடுத்த எடுப்புலையே வானோக்கி வாழும் உலகலாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு உலகமெல்லாம் எப்படி வானத்தை நோக்கி வாழ்றாங்களோ அது மாதிரி மன்னவனுடைய கோல் நோக்கி அவனுடைய செங்கோலை நோக்கி குடிகள் இருக்கின்றன என்கிற திருக்குறளை முதன் முதலிலே சொல்லிவிட்டுத்தான் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்ப குறளோவியம் வரைந்த கலைஞரின் வெளிவந்த இவர்கள் திருக்குறளை முதன் முதலிலே எடுத்து எம்பிய, இங்க எத்தனை மொழி இருக்கு, எத்தனை இலக்கியம் இருக்கு, எத்தனை கலாச்சாரம், எத்தனை பண்பாடு, எத்தனை வேறுபாடுகள் இருக்கு, அத்தனைக்கு மத்தியில திருக்குறளை, தமிழ்நாட்டு பட்ஜெட் இல்லை, இந்தியாவுடைய பட்ஜெட்டு தொடர்ச்சியா அது மாதிரி திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. ஆனா இந்த முறை, கடந்த முறை திருக்குறள் கூட இடம்பெறவில்லையே என்று கதறியவர்கள் இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். கடந்த முறை திருக்குறள் இல்லையே என்று கதறியவர்கள் இந்த முறை திருக்குறள் இருக்கிறதே அதற்காவது நன்றி அப்படின்னு குறைந்தபட்ச நாகரிகத்தை கூட அவர்கள் கடைபிடிக்கவில்லை. நம்பர் ஒன். அதற்கு அடுத்தபடியா நீங்க இந்த பட்ஜெட் வந்துட்டு நாலு பில்லர் மேல எழுப்பப்பட்டதுங்க. அதான் ஆத்ம நிர்பர் பாரத் அப்படிங்கிற அடிநாதத்திலிருந்து, அந்தியோதயா என்கிற அடிநாதத்திலிருந்து, ஏகாத்ம மானவ தர்சன் அப்படிங்கிற அடியாளத்திலிருந்து எழுந்த இந்த மோடி அரசின் மூன்றாவது பருவம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் பாரதி சொன்னான். உழவு ஒரு பில்லர், தொழில் ஒரு பில்லர். அதான் மைக்ரோ அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், சும்மா சிறு குறு தொழில்கள். அதுக்கு அடுத்தாப்புல இன்வெஸ்ட்மெண்ட் செக்டார். என்ன investment? Fourth pillar export sector. அப்ப இதுதான் இந்தியாவுடைய பட்ஜெட்டை நான்கு பக்கமாக சொல்ல வேண்டுமானால், நான்கு தலைப்பாக சொல்ல வேண்டுமானால், முதலிலே உழவு மிகப்பெரிய அளவுக்கு. ஏன்னா இந்தியா வந்து அக்ரிகல்ச்சரல் எக்கானமி, விவசாய பொருளாதார நாடு, இண்டஸ்ட்ரியல் எக்கானமி கிடையாது. அதே மாதிரி ஃபியூல் எக்கானமி கிடையாது. நம்ம வந்து முழுக்க முழுக்க அது மாதிரி சி எக்கானமி கிடையாது, மில்க் எக்கானமி. இதை இது முழுக்க முழுக்க ஒரு விவசாய பொருளாதாரத்தை சார்ந்த நாடு. இன்னமும் கூட எழுபது விழுக்காடு மக்கள் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறார்கள். திருச்சி மாத்திரமல்ல, இந்தியா முழுவதுமே. உலகத்தில் ஆகச்சிறந்த டெல்டாக்கள் இங்கே தான் இருக்குது. அது காவிரி டெல்டாவாக இருக்கட்டும், கங்கை டெல்டாவாக இருக்கட்டும், மகாநதி டெல்டாவாக இருக்கட்டும், ஒரிசா டெல்டா, எந்த டெல்டாவாக இருந்தாலும் உலகத்தில் ஆகச்சிறந்த பெரிய டெல்டாக்கள் இங்கே தான் இருக்கிறது. வற்றாத ஜீவநதிகள் இங்கே தான் இருக்கிறது. மழை வளத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய வெப்பமண்டல காடுகள் இங்கே தான் இருக்கிறது. பல்லுயிர் பெருக்க சூழ்நிலை இங்குதான் இருக்கிறது. ஆகையினால இது இயல்பா நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்சஸ். இந்த ரிசோர்சஸை வச்சு டெவலப் பண்ணணும் அப்படின்னு அதாவது ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு பாருங்க. அதனால தினமும் படு பாடுபடு வயல்காட்டில் ஆஹ் உலகம் உன் பெயரை சொல்லும் அயல் நாட்டில் எம்ஜிஆர் பாடுற மாதிரி விவசாயி விவசாயி என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில் உலகம் பேசும் அயல் நாட்டில் அப்படிங்கிறது மாதிரி உழவுக்கும் தொழிலுக்கும் முதலீட்டிற்கும் ஏற்றுமதிக்குமான ஆகச்சிறந்த பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது.
என்ன என்ன வளம் இல்லை இந்த
இதுதான் இதுல சப்கிளாஸ்ல உள்ளுக்குள்ளேயும் எவ்வளவு என்ன புள்ளி விவரமெல்லாம் எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கூகுளில் மற்றதுலாம் கிடைக்கும். அண்ணனும் சொல்லியிருக்கிறாங்க. நாலு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் கேட்குறேன், திமுக வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தை இது மாதிரி ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களையும் சந்திச்சு பத்திரிகையாளர்கிட்டையும் மக்கள்கிட்டையும் ஊடக வாயிலாக நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வைத்ததுக்கான காரணம் இந்த திமுகவுடைய பொய் பிரச்சாரம். அதை முறியடிப்பதற்கான உண்மை பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம். அதனால எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய திராவிட இயக்கத்து, திராவிட கழகத்திற்கு, திராவிட ஸ்டாக்குகளுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லைன்னா அந்த சந்திப்பே நடக்காது. அதுல அவங்க சொல்றாங்க, ஆஹ் ஆஹ் தமிழ்நாட்டுக்கு என்று எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு என்று ஒதுக்கப்பட்ட போது பாராட்டலை. திரும்ப திரும்ப அவங்க தப்பு பண்றாங்க. நேற்றைக்கு ஒரு நியாயம், இன்னைக்கு ஒரு நியாயம். போன வருடம் திருக்குறள் இல்லையே என்று குறைபட்டார்கள். இந்த வருடம் திருக்குறள் இருக்கிறது, அதுக்காண்டி வாழ்த்து சொல்லல. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு டிஃபென்ஸ் காரிடார் பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு. அவ்வளவு பெரிய காரிடாரை கொண்டு வரும் பொழுது கூட பாராட்டல. அப்ப உடான் திட்டத்துல ஐந்து புதிய விமான நிலையங்கள் புதுப்பிக்கப்படுது. காரைக்குடியில விமான நிலையம் வரப்போகுது. இதையெல்லாம் நான் கேட்கிறேன், காரைக்குடி தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? தயவுசெய்து ஊடக நீங்க நான்காவது தூண் அப்படின்னு சொல்லி ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க, நாங்கள் நம்புறோம். உண்மையை எதிர்கட்சி பேச மாட்டாங்க. தயவு செய்து நீங்க பேசுங்க. காரைக்குடியில இரண்டாம் உலக போர்ல அவசர காலத்துக்கு போர்க்காலத்திற்கு அங்கே இன்னும் இருக்கிறது அங்கே ரன்வே. அதாவது பராமரிக்கப்படாத சூழ்நிலையில கூட இப்ப கூட பிளைட்டா இருக்கலாம். அது ரபேல் விமானத்துக்கு அது கூட தேவையில்லை, வயக்காட்டில் கூட இருக்கலாம். ஆக இப்ப காரைக்குடிக்கு பிளைட் வரப்போகுது, ஏர்போர்ட் வரப்போகுது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஃபண்டெல்லாம் எங்கே இருந்து வந்தது? தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொன்னா தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மக்கள் முன்பாக குற்றவாளி கூண்டிலே நாங்கள் நிறுத்துகிறோம். சம்மான் நிதி விவசாயிகளுக்கான வெகுமதி தொகை இந்தியாவிலேயே யூபியில இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கான், அதை விட தமிழ்நாட்டில் அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அப்ப சம்மான் நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கலையா? விவசாயிகளுக்கான சன்மான தொகை, வெகுமதி தொகை மத்திய அரசு கொடுக்கலையா? மோடி வீடு ஆவாஸ் யோஜனா இங்கதான் அதிகமா வீடு கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த பணம் மத்திய அரசு கொடுக்கலையா? ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கு ஒரு தண்ணீர் பைப்பு குழாய் ஜல் சக்தி மூலமா இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம், அது வந்து மோடி கொடுக்கலையா? இலவச கேஸ் சிலிண்டர் மானியம் மோடி கொடுக்கலையா? கிசான் கிரெடிட் கார்டு மோடி கொடுக்கலையா? அது மாதிரி முத்ரா கடன் மோடி கொடுக்கலையா? அது மாதிரி ஸ்டார்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? ஸ்டாண்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? மேக் இன் இந்தியா மோடி கொடுக்கலையா? பாரத் அந்த ஆயுஷ்மான் பாரத் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு மோடி கொடுக்கலையா? எல்லாத்துக்கும் மேல முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான திட்டம் வந்துட்டு விஸ்வகர்மா திட்டம். இவங்களுக்கு என்ன நினைப்புனா, விஸ்வகர்மான்னா ஆசாரி, அதாவது தச்சர், பட்டர், கொல்லர், கண்ணார், அது மாதிரி கல்லாசாரி, இந்த அஞ்சு பேர் தான் விஸ்வகர்மா நினைச்சிருந்தாங்க ஐவினை கலைஞர்கள்னு. ஆனா அதை தாண்டி செங்கல் இருக்கிறவன், வாழை சுமக்கிறவன், வாழைகளை வெட்டுறவன், அது மாதிரி வாய்க்கால் வெட்டுறவன், அது மாதிரி பனைமரம் ஏறுறவன், இது மாதிரி கல் உடைக்கிறவன், எல்லாத்தையும் கொண்டு முப்பத்தி ரெண்டு தொழில்களை ஒன்றாக்கி விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லி தலா இரண்டு லட்சம் வட்டி இல்லாத கடன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கோடிக்கணக்கான பேருக்கு கிடைச்சிருக்கும். இதை தடுத்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் ராஜாஜினி. எப்படி பழிய தூக்கி அவர் மேல போட்டாங்களோ அதே மாதிரி மறுபடியும் குல தொழிலுக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு அப்பட்டமா எவ்வளவு நாளுங்க ஏமாத்துவீங்க தமிழ்நாட்டை?
அற்புதமான கல்வி திட்டம், செயல்முறை கல்வி திட்டம் தான் ராஜாஜி கொண்டாந்தாரு. காலையில விவசாயம் படிச்சுன்னா சாயந்தரம் வயலுக்கு போ, அதெல்லாம் அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் காலேஜில் சொல்லி தர்றான். காலையில மருத்துவக் கல்லூரியில் படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே ஆஸ்பத்திரி போ. காலையில இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே இண்டஸ்ட்ரி போ. காலையில நீ கப்பல் துறையில படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே கடலுக்குள்ள போ. இதுதாங்க செயல்முறை கல்வி. இந்த செயல்முறை கல்வியை குலக்கல்வின்னு சொல்லி ராஜாஜியுடைய ஓட்டை வாங்கிக்கிட்டு, ராஜாஜியுடைய ஆதரவை வாங்கிட்டு அவருடைய கழுத்தை அறுத்து தமிழ்நாட்டுடைய கல்வியை கண்ணை திறக்காமல் ஐம்பது வருடம் ஊனமாக்கிய பெருமை இந்த திராவிட ஸ்டாக்குகளை சேரும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இந்த ஹெட்டிங்ல எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி பெருமளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, புள்ளி விவரத்தோட இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று திமுக சொல்வதும், அல்லது மாயாஜால பட்ஜெட் அப்படின்னு அதிமுக என்ன மாயாஜாலம் ஒன்றும் புரியலையே. புள்ளி விவரங்களோட தானே சொல்றோம், இது என்ன மாயாஜாலம்? அதனால தயவு செய்து தமிழ் மக்கள் இந்த திராவிட ஸ்டாக்குகளின் பொய் பிரச்சாரத்திலிருந்து விடுபட்டு உண்மை என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்க பேசும்போது, நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் பேசுகிற பொழுது ஓம் பிர்லா சொல்றாரு, எப்பா சமஸ்கிருதத்திற்கு எதற்கு பணம் ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது செத்து போன மொழி அப்படிங்கிறாரு. எண்பதனாயிரம் பேர் தான் இந்தியாவில் பேசுறாங்க அப்படிங்கிறாரு. இந்தியாவில் செத்து போன மொழியோ உயிரோட இருக்கிற மொழியோ, இந்தியாவில் one of the classical language வந்து சமஸ்கிருதம், தமிழ். இது ரெண்டு உலகத்தின் ஆக மூத்த மொழிகள். அது சமஸ்கிருதத்தை விட தமிழ் வந்து முதன்மையான மூத்த மொழி, தொன்மையான மொழின்னு மோடி உலகமெல்லாம் சொல்லி வர்றார். தமிழ் வழக்கு மொழியா இருக்குது, சமஸ்கிருதம் வழக்கு மொழி அல்ல. ஆனால் அது வேதங்கள்லையும் பூஜைகள்லையும் புனஸ்கரங்கள்லையும் அது வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அறவே வழக்கொழிஞ்சு போகல, இலக்கியங்களா இருக்கு. அதுல இருக்கிற தரவுகள் உலகத்துல இருக்கிற எல்லாரும் படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு செம்மையான மொழி, ஒரு உன்னுடைய தாயை நீ மதிக்கிற மாதிரி மற்ற தாயை மதிக்கணும்ல. அப்ப சமஸ்கிருதத்திற்கு ஏன் ஒதுக்குறீங்க அப்படின்னா, சமஸ்கிருதம் வெள்ளைக்காரனுடைய மொழியா? சமஸ்கிருதம் வந்து இந்தியாவின் மொழி தானே. ஏன் எல்லா மொழியும் பாராட்டுற நீங்க அதை வந்துட்டு ஒரு மொழியை மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்றீங்க? ஆகையினால ஆகையினால இந்த சமஸ்கிருதத்திற்கு அப்படி இல்லை, ஏற்கனவே பத்து மொழிகள்ல மொழிபெயர்க்கப்படுது பாராளுமன்ற நிகழ்ச்சிகள். இப்ப அடிஷ்னலா அஞ்சு மொழியில மொழிபெயர்க்கிறாங்க. அதுல சமஸ்கிருதம் வருது, ஒடியா, சமஸ்கிருதம், அது மாதிரி பூரி, இந்த மாதிரி மொழிகள்லாம் வருது. இந்த அஞ்சுல மொழிபெயர்க்க கூடாதுன்னு சொல்றாரு, எண்பதாயிரம் பேர் சொல்றாரு. அதுக்குதான் ஓம் பிர்லா சொல்றாரு, அப்பா தயாநிதி மாறன், உன் பேர தயாநிதிங்கிறது சமஸ்கிருதம் தான்ப்பா, உட்காருப்பா அப்படின்ட்டு.
இந்த அடுத்த விஷயம், ஆ இன்னொரு செய்தி.
கேள்வி.
அப்புறம் ஒரே ஒரு முக்கியமான செய்தி அதை சொல்லிடணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை சொல்லிட்டு அப்புறம் கேள்விக்கு போயிடலாம்.
கேள்விக்கு
கேள்வி கூட இருந்தால் சொல்லுவோம், இல்லைன்னு நம்ம சொல்லுவோம்.
இல்லை, கேள்வி கேட்பாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு கேட்பாங்க.
இல்லை ஒரு நிமிஷம்.
Thanks.
அப்புறம் அந்த ஆர்எஸ் பாரதி அப்படின்னு அறிவாலயத்துடைய காவல்காரர்கள் ஒருத்தர், எங்கள் தலைவர் அப்படி தான் சொல்லுவார், நாங்களும் அப்படி தான் சொல்லுவோம். அவர் வந்து அறிவாலயத்துடைய காவல்காரர், எங்கள் கட்சியிலையும் ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், தன்மானமும் சுயமரியாதையும் உள்ள இந்துக்கள் திமுகவில் ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொன்ன பிறகு திமுகவில் ஒரு கோடி பேர் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துக்கு வேல் யாத்திரை போகக்கூடாது, அப்படி மீறி போனால் நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு வீட்டுக்காவலில் வைத்த பிறகும், அதுக்கப்புறம் நீதிமன்ற அனுமதி கொடுத்த பிறகும் போனவங்க மேலே இரும்புக்கரம் கொண்டு தாக்குவோம்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர், சிறைத்துறை அமைச்சர் சொன்ன பிறகும் ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்படி அறிவாலயத்துடைய காவல்காரர் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்திலிருந்து படித்து நீதிபதிகளாக ஆகும்போது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவார். அடிக்கடி பிச்சைங்கிற வார்த்தை அவங்களுக்கு வரும், நாங்கள் போட்ட பிச்சைன்னு. அதே மாதிரி இந்த மண்ணின் மைந்தன் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ திருமிகு பழனியாண்டி அவர்கள் அண்மையில் மத்திய அரசு பட்ஜெட்டை எதிர்த்து மாநில அரசு பட்ஜெட்டை விளக்கி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் வந்து மத்திய அரசுக்கு மூணு கோடி ரூபாய் பிச்சை போட்டிருக்கேன். எப்படி ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபா நான் வந்து வரி செலுத்தியிருக்கேன், ரெண்டு கோடி ரூபா ஜிஎஸ்டி செலுத்திருக்கேன், ஆக மூணு கோடி அஞ்சு லட்சம் மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சையில தான் இந்த பாஜக அரசு நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. தயவு செய்து கண்ணியமா நியாயமா இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் சொல்லுங்க, வரி கட்டுவது என்பது மத்திய அரசுக்கு போடுகிற பிச்சையா? அப்ப வரியை வந்து பிச்சை என்று கொச்சைப்படுத்திய இந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டை என்ன பண்றது? என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் நடவடிக்கை எடுக்கணும். இவர் நாலு தலைமுறை பணக்காரருங்கிறாரு. எலெக்ஷன் அஃபிடவிட் எல்லாத்தையும் இருக்கு, கூகுளில் போய் பாருங்க. நாலு தலைமுறை அஃபிடவிட், நாலு தலைமுறை பணக்காரன்னு சொல்றாரு. இவங்க அப்பா என்ன ஜமீன்தாரா? இவங்க தாத்தா என்ன ஜமீன்தாரா? அவங்க பாட்டன் வந்து ஜமீன்தாரா? இந்த ஜமீன்தாரு இவங்களுடைய தொழில் என்ன? இவர் மேல மட்டும், அதாவது நான் சொல்ற சட்ட ஒழுங்கு வழக்கு இல்லை, அரசியல்வாதிகள் வேற வழக்கு இல்லை, கொலை கொள்ளை பயங்கரமான வழக்குகள், ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. தண்டிக்கப்பட்டிருக்கிறார், கண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா எம்எல்ஏவா இருக்கிறார். இந்த எம்எல்ஏ மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க மந்திரி மகேஷ் அவர்களையும் நேரு அவர்களையும் ஒருமையில பேசியிருக்காரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லைங்க. அதிமுக பத்தி பேசியிருக்காரு, சீனிவாசனை பத்தி, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. பாஜக அரசுக்கு, மோடி அரசுக்கு நான் போட்ட பிச்சை என்று சொன்னதை வன்மையாக கண்டிக்கிறேன். திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது தகுந்த குற்றவியல் நடவடிக்கை பாஜக சார்பில் எடுக்கப்படும். கேள்வி கேட்கணும்.
இந்த குலத்தொழிலுக்கான கடன் உதவி திட்டம் பத்தி சொன்னீங்க இல்லையா?
கேள்வி.
அதுல எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப ஆசாரி சமூகத்தை சேராத ஒரு நபர் தச்சு தொழில் செய்ய போனால் அவர்களுக்கு இந்த கடன் உதவி உண்டா?
விஸ்வகர்மா
உண்டு.
உண்டு.
ப்ரொஃபஷன் அடிப்படையாக தானே, பிறப்பு அடிப்படையில் இல்லை,
இல்லை, விஸ்வகர்மாங்கிறது.
ப்ரொஃபஷனலாக செய்கிறது தானே இது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். விஸ்வகர்மா தான் ஐந்து தொழில் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. அது விஸ்வகர்மான்னு பிரம்மாவுடைய பெயர் இருக்கிறதுனால அது விஸ்வகர்மா அப்படின்னு நம்ம தொன்று தொட்டு வர்றதுனால சொல்லுது. இந்த கர்மாவை செய்கிற அனைவருமே இப்போ வேதம் ஓதுறதும் ஓது வைக்கிறதும் பிராமணன் சொல்லியிருக்கு. ஒரு சூத்திரம் ஓதுனா கூட அவன் பிராமணன் தான் வேதத்தின்படி. வேத வியாசர் யாரு? அவர் மீனவர் தானே. வால்மீகி யாரு? அவர் வேடவன் தானே. இன்னும் சொல்ல போனா அவர்லாம் சூத்திரர் தானே. நமக்கு தவறான தகவலே கொடுத்துருக்காங்க.
அவ்வளவு. எந்த சமூகத்தை சேர்ந்தவரும் தச்சு தொழில் செய்யலாம், அவங்களுக்கு கடன் உதவி உண்டு அப்படிங்கிறது.
அவ்வளோ உறுதியா உறுதியாங்க உறுதி. அதுதான் சட்டம். அது இன்டர்பிரேஷனே இல்லை.
ஐயா ஒண்ணும் மாற்றம் இல்லையா?
Very clear, I very clear sir.
அவசரம் இல்லை. இல்ல, எனக்கு தெரியாம கேக்குறேன்.
இல்லை இல்லை, நான் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் சொல்கிறேன், ஆத்தென்டிக்காக நான் சொல்கிறேன். அதாவது விஸ்வகர்மா திட்டம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பொதுவான திட்டம் தான். அதாவது அதில் கொடுத்துருக்கிற அந்த பதினஞ்சு ட்ரேடுக்கும் பொருத்தமான திட்டம். அதில் வந்து அவங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டால் கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஆனால் மு க ஸ்டாலினுடைய அரசு என்ன பண்ணாங்கன்னா, ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் வந்து அதுக்குரிய போர்ட்டல்ல வந்திருக்குது. ஆனால் இவர்கள் வேண்டுமென்று இந்த விஸ்வகர்மா திட்டம் தொடங்கினால் மத்திய அரசுக்கு வந்து இதனால் பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரே காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த விஸ்வகர்மா திட்டத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு அங்கு முதல்வர் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா,
இல்ல, எந்த சமூகத்தினரும் எந்த தொழிலும் செய்யலாம், கடன் உதவி.
சம் சமுதாய எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தொழில் செய்யலாம், அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அந்த திட்டத்தின் பெயர் தான் விஸ்வகர்மா திட்டமே ஒழிய எந்த தொழில் செய்வது எதை செய்யக்கூடாது அப்படின்று யாருக்கும் எந்த ஒரு தடையும் கிடையாது. வேண்டுமென்றே பிரதமரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டு மாநில அரசு மற்றொரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த திட்டத்தில் பலன் பெறுபவர்கள் முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டு இருக்க வேண்டும் என்று ஒரு கிளாஸையும் சப் கிளாஸையும் அதில் வைத்துள்ளார்கள். நீங்களே சொல்லுங்க, அதாவது முப்பத்தைந்து வயசுக்கு பிறகு யாருக்கு சார் தொழில் தொடங்க வேண்டிய அந்த எண்ணம் வரும்? யார் தொழில் தொடங்குவா? பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, யா அந்த சமயத்துல தான் ஒருத்தவங்க வந்து படிச்சிருந்தாலும் சரி படிக்காம இருந்தாலும் சரி நாமளே வந்து ஒரு தொழிலை தொடங்கலாம்ன்ற ஒரு உத்வேகம் இருக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு யார் வந்து அந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் கூட போடலை, அந்த திட்டம் ஃபிளாப் ஆயிருக்குது. இதுவரை அந்த திட்டத்துல எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்குது அப்படின்னு இவங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா யாருமே அது இந்த திட்டத்தை ஆதரிக்கவில்லை. விஸ்வகர்மா இனத்தவர் அந்த திட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் கேட்பதெல்லாம் பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டம் தான் எங்களுக்கு வேண்டும், அந்த திட்டத்தின் தான் நாங்கள் வந்து பலன் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு விஸ்வகர்மா சம சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் எங்களிடம் தொடர்ந்து கடிதம் மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் மத்திய அரசை நோக்கி கூக்குரல் எழுப்புகிறார்கள்.
சார், நீங்க சொல்லும்போது சொன்னீங்க.
டூ ஜி வழக்கு.